வணக்கம், நான் உங்கள் thala_annan. நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு பல்கலைக்கழகம், அதே மாதிரி ஒவ்வொரு பள்ளி கல்லூரிக்கு தேவையான மிக முக்கிய வினாக்கள் தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அழகப்பா பல்கலைக்கழகம் தொலைதூர கல்வியிலுடைய M C A master of computer application முந்நூற்றி பதினஞ்சு பன்னிரெண்டுக்கான மிக முக்கிய வினாக்கள் தான் நம்ம இதில் தொகுத்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதுக்குள்ளே முந்நூற்றி பதினஞ்சு பதினொன்று இது போன்ற கொஸ்டின்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. அதே மாதிரி யூஜிக்குள்ள மாணவர்களுக்கு கொஸ்டின் வேணாலும் அங்கே யூஜி important_question அப்படின்னு ஒரு குரூப் இருக்கும். அதில் போய் நீங்கள் உங்களுக்கு தேவையான பிளேலிஸ்ட்டில் தேவையான கொஸ்டின் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பிஜிக்கு வந்து பிஜி important_questions அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் தேவையான கொஸ்டினை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கில் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான மிக முக்கிய வினாக்கள் கிடச்சிரும். இப்போ முந்நூற்றி பதினஞ்சு பன்னிரெண்டில் நீங்கள் மிக முக்கியமாக படிக்கக்கூடிய கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது சாப்டர் இன்ட்ரோடக்ஷன் அண்ட் ஃபியூச்சர்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒன்றாவது சாப்டரில் வந்து நீங்கள் படிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாலு மிக முக்கியமான ஒரு பகுதி. அதேமாதிரி ரெண்டாவது யூனிட்டில் வந்து ரெண்டு புள்ளி ரெண்டும் ரெண்டு புள்ளி மூணும். நான் நம்பரை சொன்னால் ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக உங்களுக்கு நம்பரை சொல்கிறேன். மூணாவது சாப்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா three point two type of input operation சொல்லி ஒரு ஏரியா இருக்குது. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா. அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டூ மார்க் த்ரீ மார்க்கில் வந்து ஃபைவ் மார்க்கில் கூட வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி தான் வந்து அந்த டூ மார்க் கொஸ்டின்ஸ். ஃபைவ் மார்க்கில் ஃபைவ் பாயிண்ட் டூ அரேஸ்ன்னு இருக்கும், அதை படிச்சுக்கணும். அதே மாதிரி சிக்ஸ் யூனிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ. அப்போ தேர்ட் லெசன் யூனிட் படிக்க வேண்டாம்னா தேர்ட் லெசன் நீங்கள் ஒமிட் பண்ணிக்கலாம். நீங்கள் படிச்சிருந்தா கூட அதை ரீகால் பண்ணிக்கோங்க. அதுக்காக வந்து படித்ததை நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க, படிச்சிருந்தால் ரீகால் பண்ணிக்கலாம். அதாவது ஏழாவது யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா seven point four define a derivated calls இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஏரியா. அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் செவன் படிச்சுக்கலாம். எயித்து லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி மூணு ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங் சொல்லி ஒன்று இருக்குது. அது ரொம்ப முக்கியமான எட்டாவது சாப்டர் ரொம்ப முக்கியமான சாப்டர், கண்டிப்பாக நிறைய படிக்க வேண்டியிருக்கும். எட்டு புள்ளி மூணு, எட்டு புள்ளி நாலு, எட்டு புள்ளி அஞ்சு மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா எயித்து லெசனில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா, அதை கண்டிப்பாக படிச்சுக்கிடுங்க. அடுத்ததாக ஒன்பதாவது லெசன். முதல் லெசனை பார்த்தீங்கன்னா நான் ஒம்பது புள்ளி ரெண்டு ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி, அதனால் நைன் பாயிண்ட் டூவை நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்தது பத்தாவது யூனிட் வந்துருங்க. பத்தாவது யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ரெண்டு கிளாஸ் டெம்ப்ளேட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்கும். அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு பகுதி, அதை கண்டிப்பாக படிச்சிருங்க. பதினோராவது யூனிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினொன்று புள்ளி ஒன்றும் பதினொன்று புள்ளி ரெண்டும் மட்டும்தான் உங்களுக்கு மிக முக்கிய ஒரு பகுதி. பதிமூணாவது யூனிட் வந்துட்டிங்க அப்படின்னா பன்னிரெண்டாவது யூனிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு புள்ளி ரெண்டு, பன்னிரெண்டு புள்ளி மூணு, பன்னிரெண்டு புள்ளி நாலு, பன்னிரெண்டு புள்ளி ஆறு. எப்படி உங்களுக்கு எயித் லெசன் ரொம்ப இம்பார்ட்டனோ அதே மாதிரி டுவெல்த்து யூனிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன் ஒரு யூனிட். அதனால் வந்து நீங்கள் எயித் யூனிட்டும் டுவெல்த்து யூனிட்டும் கண்டிப்பாக ஓரளவு கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக பார்த்துக்கிடுங்க. தேர்ட்டீன்த் யூனிட் பார்க்குறோம் நம்ம. தேர்ட்டீன்த் யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டீன் பதிமூணு புள்ளி ரெண்டு, பதிமூணு புள்ளி நாலு இந்த ரெண்டு யூனிட்டுமே வந்து ஒரு மிக முக்கிய ஒரு பகுதியாக இருக்குது. அதனால் அந்த ரெண்டு யூனிட்டுமே நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கலாம். சார் இந்த ரெண்டு யூனிட் படித்தா போதுமானா, நீங்கள் பாஸ் ஆகணும்னா இதை மட்டும் படித்தா போதும். நிறைய மார்க் எடுக்கணும்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், அட்டை டு அட்டை படித்தா தான் முடியும். நான் சொல்கிறது எல்லாமே அபோவ் ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்ஸ், உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ்க்கு அபோவ் ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் நீங்கள் இதை படிச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுப்பீங்க. அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த் லெசன் லாஸ்ட் யூனிட்டு. இந்த லாஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு புள்ளி ஒன்றில் ஆப்ஜெக்டிவ், பதினாலு புள்ளி ரெண்டில் எக்ஸ்பெக்டேஷன் கேண்ட்லிங் சொல்லி ரெண்டு ஏரியா இருக்குது. இந்த ரெண்டு ஏரியாவுமே மிக முக்கியமான ஒரு ஏரியா. கண்டிப்பாக நீங்கள் இதை மட்டும் படிச்சுக்கலாம். சார் நான் இதை படித்தா எவ்வளோ மார்க் எடுப்பேன் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்னையே கேட்டிங்கன்னா எழுபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு மார்க் கன்ஃபார்மாக நாம் கொடுக்குற கொஸ்டின்ஸில் வரதுக்கான சான்சஸ் மிக அதிகம். அப்படிங்கும்போது நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கேரண்டீடு உங்களுக்கு மார்க் கிடைக்கிறதுக்கான இதை நான் கொடுக்குறேன். இது எதுக்காகனா ஃபெயில் ஆகக்கூடாது. நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய எந்த பிள்ளைங்களும் ஃபெயில் ஆகக்கூடாது. நம்மளால் முடிந்த ஒரு சிறு உதவி மாணாக்கர்களுக்கு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். alagappa_university குரூப்பில் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி முக்கியமான கொஸ்டின் தேவைப்படக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கும் இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல சேனலில் நல்ல கொஸ்டினோடு உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் உங்கள் thala_annan. நன்றி, வணக்கம்.